ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீராம ஜெய ராம ஜெய ஜெய ராமா. ஸ்ரீ ராமச்சரித மானசம் இரண்டாவது படி, அயோத்தியா காண்டம். எவருடைய மடியில் மலைமகள், தலையில் தேவகங்கை, நெற்றியில் இளம்பிறை, கழுத்தில் விஷம், எவருடைய மார்பில் ஆதிசேஷன் வீற்றிருக்கிறார்களோ அந்த விபூதியே அணியாகக் கொண்ட தேவர்களில் சிறந்தவரான, எல்லோரையும் ஆள்கின்ற, பாபங்களை போக்குகின்ற, எங்கும் நிறைந்துள்ள மங்கள ஸ்வரூபரான, சந்திரன் போன்ற வெள்ளை ஒளி பெற்ற ஸ்ரீ சங்கரர் பரமேஸ்வரன் என்னை எப்பொழுதும் காக்கட்டும். எது பட்டாபிஷேகச் செய்தி கேட்டு அதிகமாகவில்லையோ, வனவாசம் என்ற துயரத்தினால் மங்கவில்லையோ, ரகு குலத்திற்கு ஆனந்தம் அளிக்கின்ற ராமனுடைய அந்த முகத் தாமரையின் கலை எனக்கு எப்பொழுதும் மங்களத்தை வழங்குவதாக ஆகட்டும். நீல ஆம்பலுக்கு நிகரான பசுமையும் மென்மையும் கொண்ட அங்கங்கள் உடையவரான, சீதையை தன் இடது புறத்தில் அமர்த்திக் கொண்டிருக்கின்றவரான, கைகளில் பெரிய அம்புகளையும் அழகிய வில்லையும் ஏந்தி இருக்கின்றவரான ரகு வம்சத் தலைவரான ஸ்ரீராமனை வணங்குகிறேன். 1. ராமனுக்கு இளவரசுப் பட்ட ஏற்பாடு. ஸ்ரீ குருநாதரின் சரண தாமரையின் பொடிகளால் மனம் என்ற கண்ணாடியைத் துடைத்து நான் ஸ்ரீ ரகுநாதனுடைய நிர்மலமான புகழை வர்ணிப்பேன். அது தர்ம அர்த்த காம மோக்ஷம் என்ற நான்கு பயன்களை அளிப்பதாகும். ஸ்ரீராமன் திருமணம் புரிந்து வீடு வந்தது முதல் அயோத்தியில் அன்றாடம் புதிய புதிய மங்களங்கள் உண்டாகின்றன. ஆனந்தப் பெருக்கு ஏற்படுகிறது. 14 உலகங்கள் என்ற பெரிய பர்வதங்கள் மீது புண்ணியங்கள் என்ற மேகங்கள் ஆனந்தம் என்ற நீரை பொழிகின்றன. செல்வ வளர்ச்சி நிறைவு என்ற விரும்பத்தக்க நதிகள் வெள்ளமாகப் பெருகிப் பெருகி அயோத்தி என்ற கடலில் சேர்கின்றன. அந்த கடலில் உள்ள நகரத்து ஆண் பெண்கள் நல்ல ஜாதி ரத்தினங்கள். அவர்கள் எல்லா வகையிலும் தூய்மையானவர்கள், விலை மதிப்பற்றவர்கள், அழகுள்ளவர்கள். நகரத்தின் செழிப்பை சொல்லி மாளாது. பிரம்மாவின் படைப்புத்திறன் அவ்வளவும் அங்கே நிறைந்துவிட்டது போலும். நகர மக்கள் அனைவரும் ராமச்சந்திரனுடைய முகச்சந்திரனை பார்த்து எல்லா வகையிலும் மகிழ்ச்சி பெற்றனர்.
தாய்மார்கள், தோழிகள், பாங்கியர் அனைவரும் தமது மனோரதம் என்ற கொடி பூத்துப் பழுத்துவிட்டது என்று கண்டு மகிழ்ந்தனர். இராமனுடைய வடிவழகு, குணம், தன்மை, நன்னடத்தைகளைக் கேட்டும் பார்த்தும் தசரத ராஜன் பேரானந்தம் அடைந்தார். அனைவரும் உளமார அரசர் வாழும்போதே இராமனுக்கு இளவரசுப் பட்டம் கட்டட்டும் என்ற ஆசையை மகாதேவரிடம் பிரார்த்தித்தனர். அனைத்து புண்ணியங்களும் உருவெடுத்து வந்த ரகுகுல அரசர் ஒரு சமயம் அரசவையில் தன் பரிவாரங்களுடன் கூட இராமனுடைய நற்புகழ் கேட்டு பேருவகை பெற்று விளங்குகிறார். மற்ற மன்னர்கள் அனைவரும் அவருடைய தயவை நாடுகின்றனர். உலகம் ஆளும் தேவர்கள் அனைவரும் அவருடைய கருத்து அறிந்து அவற்றை அன்புடன் நிறைவேற்றுகின்றனர். பூமி, ஆகாயம், பாதாளம் மூவுலகிலும் முக்காலங்களிலும் தசரதருக்கு இணையாக பேறு பெற்றவர் எவரும் இலர். மங்களங்களின் கருவான ராமன் எவருக்குப் புத்திரனோ அவரைப் பற்றி எவ்வளவு சொன்னாலும் அது கொஞ்சம்தான். ராஜா ஒரு நாள் இயல்பாகக் கையில் கண்ணாடியை எடுத்துப் பார்த்தார். அதில் தன் முகம் பார்த்து கிரீடத்தை சரி செய்து கொண்டார். காது அருகில் சில ரோமங்கள் நரைத்திருந்தன. கிழத்தனம் வந்துவிட்டதைக் குறிப்பிட்டு உபதேசம் செய்வது போல இருந்தது. அரசே, ராமனுக்கு இளவரசு பட்டமளித்து உங்கள் வாழ்வுக்கும் பிறப்புக்கும் தக்க பயன் ஏன் பெறக்கூடாது? உள்ளத்தில் இந்த எண்ணத்தை உறுதி பண்ணிக்கொண்டு தசரதர் நல்ல நாள் நல்ல முகூர்த்தம் பார்த்து பிரேமையினால் மெய்சிலிர்க்க ஆனந்தத்தில் மனம் மூழ்க குரு வசிஷ்டரிடம் சென்று கூறினார். அரசர் கூறினார், முனிவர் கோமானே, என் விண்ணப்பத்தை தயை கூர்ந்து கேளுங்கள். ராமன் இப்பொழுது எல்லா வகைகளிலும் தகுதி பெற்று விட்டார். பணியாட்கள், மந்திரிகள், நகர மக்கள், நம்முடைய பகைவர்கள், நண்பர்கள் இரண்டும் அல்லாதவர்கள், இவர்கள் எல்லோருக்குமே எனக்கு எப்படியோ அப்படி பிரியமானவர் ராமன். தங்கள் ஆசிர்வாதமே அவர் உருவில் வடிவெடுத்து வந்திருக்கிறதோ என்று தோன்றுகிறது. ஐயா, அந்தணர் குடும்பங்களும் தங்களைப் போலவே அவரிடம் பரிவு காட்டுகின்றனர். எவர் குருவின் சரண தூளிகளை சிரமேல் தாங்குகிறார்களோ அவர்கள் வைபவங்கள் அனைத்தையும் தன் வசத்தில் வைத்துக் கொள்வார்கள். இந்த அனுபவம் என்னைப் போல வேறு எவருக்கும் கிடைத்திராது. தங்களுடைய தூய பாத தூளியை பூஜித்துத்தான் நான் எல்லாமே பெற்றேன்.
இப்பொழுது என் மனதில் ஒரே ஒரு விருப்பம் ஐயா, அதுவும் தங்கள் அருளினால்தான் நிறைவேற வேண்டும். அரசரின் பிரேம ஸ்வபாவத்தை பார்த்து முனிவர் வசிஷ்டர் மகிழ்ந்து பதில் கூறினார். அரசே, என்ன ஆணை சொல்லுங்கள். அரசே, தங்கள் பெயரும் புகழும் விரும்புவதையெல்லாம் அளிக்க வல்லதாயிற்றே. அரசர்கோனே, தங்களுக்கு வேண்டியது முன்னே கிடைத்து விடுகிறது. பிறகுதானே அதனை விரும்புகிறீர்கள். தன் மனதில் குருநாதர் எல்லா வகைகளிலும் திருப்தியாக இருக்கிறார் என்று அறிந்து மகிழ்ந்து அரசன் தணிந்த குரலில் கூறினார். ஐயா, ராமனை இளவரசராக்குங்கள். நீங்கள் அருள் கூர்ந்து ஆணையிட்டால் மேலே தயார் செய்து விடுகிறேன். நான் உயிருடன் இருக்கும் பொழுதே இந்த ஆனந்த விழா நடைபெற வேண்டும். அதனால் மக்கள் கண்பெற்ற பயன் பெறுவார்கள். தங்கள் அருளினால் சிவபெருமான் முன்பே எல்லாவற்றையும் நிறைவேற்றிவிட்டார். இந்த ஒரு பேராவல் மனதில் மீதியுள்ளது. பிறகு கவலையில்லை. இந்த சரீரம் இருந்தாலும் சரி, போனாலும் சரி, பிறகு நான் கடமையில் தவறிவிட்டோமோ என்று வருந்த வேண்டியது இல்லை. தசரதருடைய இந்த மொழி கேட்டு அது மங்களத்திற்கும் ஆனந்தத்திற்கும் வித்தாகி விட்டது என்று முனிவர் வசிஷ்டர் மனதில் உவகை கொண்டார். வசிஷ்டர் கூறினார், அரசே, கேளீர். எவரை புறக்கணித்தால் மக்கள் பிறகு வருந்துவார்களோ, எவரை வழிபடாமல் விட்டால் வாழ்வுக்கு பயன் கிடையாதோ அவரே உலகனைத்துக்கும் உடையவர். தங்களுக்கு புத்திரனாக வந்துவிட்டார். அவர் தூய அன்பின் பின்னே செல்பவர். அரசே, இனி தாமதப்படுத்தாதீர். உடன் எல்லா பொருள்களையும் சேகரியுங்கள். நல்ல நாள், நல்ல நேரம், மங்களம் எல்லாம் ராமன் இளவரசனாகும் பொழுது தானாக வரும். அரசர் இதை கேட்டு மகிழ்ந்து அரண்மனை வந்து சேர்ந்தார். அவர் அதிகாரிகளையும் மந்திரிகளையும் சுமந்திரரையும் அழைத்து வரச் செய்தார். அவர்கள் வந்து ஜெயவிஜயி பவ என்று கட்டியம் கூறிக்கொண்டே தலை வணங்கினர். அப்பொழுது அரசர் மங்களச் செய்தி சொன்னார். நீங்கள் பஞ்சாயத்தார்கள். இது சரி என தீர்மானித்தால் மகிழ்ச்சியுடன் ராமனுக்கு அரசு பட்டம் கட்டுங்கள்.
இந்த இனிய மொழி கேட்ட உடனேயே மந்திரிகள் தம்முடைய மனோரதம் என்ற பயிருக்கு நீர் வார்த்தது போல மகிழ்ந்தார்கள். மந்திரிகள் கைகூப்பி, உலக நாயகனே, நீங்கள் கோடி ஆண்டுகள் வாழ்க என்று வாழ்த்தினர். தாங்கள் உலகம் முழுவதற்கும் மங்களம் அளிக்கக்கூடிய பெரிய காரியத்தை திட்டமிட்டிருக்கிறீர்கள். ஐயா, அதை உடன் செய்யுங்கள், தாமதிக்காதீர்கள். மந்திரிகளின் ஒப்புதல் மொழி கேட்டு அரசருக்கு வளர்கின்ற கொடிக்கு அழகான கொழு கொம்பு கிடைத்தது போல மகிழ்ச்சி ஏற்பட்டது. அரசர் கூறினார், ராமனுடைய பட்டாபிஷேகத்திற்காக முனிவர் கோமான் வசிஷ்டர் என்ன என்ன ஆணையிடுகிறாரோ நீங்கள் அதை அதை உடனே செய்து முடியுங்கள். முனிவர் கோமான் மகிழ்ந்து இனிய குரலில் கூறினார், சிறந்த தீர்த்தங்கள் எத்தனை உண்டோ அவைகள் எல்லாவற்றிலிருந்தும் புனித நீர் கொண்டு வாருங்கள். மருந்து, மூலிகைகள், பூக்கள், பழங்கள், இலைகள் முதலிய மங்கள பொருட்களை பட்டியல் போட்டுச் சொன்னார். சாமரங்கள், தோல்கள், பலவித ஆடைகள், எண்ணற்ற வகைகளாக கம்பளங்கள், பட்டுகள், ரத்தினங்கள், இன்னும் மற்ற மங்கள பொருட்கள், உலகில் பட்டாபிஷேகத்திற்கு உரிய பொருட்கள் எல்லாவற்றையும் சேர்க்க ஆணையிட்டார். முனிவர் வேதங்களில் கூறப்பட்ட முறைகளை எடுத்துக் கூறினார். நகரமெங்கும் பல மண்டபங்களை அலங்கரியுங்கள். காய்களுடன் கூடிய மா, பாக்கு, வாழை மரங்களை நான்கு வீதிகளில் நடவேண்டும். நாற்சந்தி மேடைகளையும் கடை வீதிகளையும் சிறந்த ரத்தினங்கள் இழைத்து அழகுபடுத்த ஆணையிடுங்கள். மகா கணபதிக்கும் குருநாதருக்கும் குல தெய்வங்களுக்கும் பூஜை செய்யுங்கள். எல்லா முறைகளுடன் அந்தண பெரியோர்களுக்குச் சேவை புரியுங்கள். அரசு கொடிகள், பாவட்டாக்கள், தோரணங்கள், மங்கள கலசங்கள், குதிரைகள், தேர்கள், யானைகள் முதலியவைகளை அலங்கரியுங்கள். இவ்வாறு முனிவர் சொல்லைச் சிரமேற் தாங்கி அனைவரும் தத்தம் கடமைகளில் ஈடுபட்டனர். முனிவர் எவருக்கு எந்த காரியத்தை வகுத்தாரோ அவர்கள் முதலில் சொன்ன கணமே செய்து முடித்து விட்டனர். அந்தணர்களையும் சாதுக்களையும் தெய்வங்களையும் அரசர் பூஜிக்கிறார். ராமனுடைய நலம் கருதி எல்லா மங்கள காரியங்களையும் செய்து கொண்டிருக்கிறார். ராமனுக்கு பட்டாபிஷேகம் என்ற மங்களச் சேதி கேட்ட உடனேயே அயோத்தி முழுவதுமே பெரிய முழக்கத்துடன் வாத்தியங்கள் ஒலித்தன.
இராமனுடையவும் சீதையினுடையவும் மேனிகளில் நல்ல சகுனங்கள் தோன்றின. சீதையினுடைய இடது பாகமும் இராமனுடைய வலப்பாகமும் துடித்தன. மேனி சிலிர்க்க அவர்கள் இருவரும் மாமா வீடு சென்றிருக்கும் பரதன் வரப்போவதை இந்த சகுனங்கள் குறிக்கின்றன என்று தமக்குள் பேருவகையுடன் கூறிக்கொண்டனர். வெகு நாட்கள் ஆகிவிட்டன. அவர்களை பார்க்க வேண்டுமென்ற துடிப்பு வந்துவிட்டது. இந்த சகுனங்கள் அன்பர்களின் சந்திப்பு ஏற்படும் என நம்பிக்கை ஊட்டுகின்றன. பரதனுக்கு ஈடான அன்பன் உலகில் வேறு யார்? இந்த சகுனத்திற்கு இதுதான் பயன், வேறல்ல. ஆமை எப்படி தமது முட்டைகளை மார்பில் வைத்துக் காக்குமோ அதுபோல ராமன் இரவு பகல் பரதன் நினைவையே போற்றி வந்தார். அப்பொழுதே இந்த பரம மங்களச் சேதி கேட்டு ராணிகளின் அந்தப்புரம் முழுவதும் மகிழ்ச்சியில் திளைத்தது. சந்திரன் வளர்ந்து எழுவதைப் பார்த்து கடலில் அலைகள் பெருகி விளங்குவன போல மகிழ்ச்சி கொண்டனர். ராணிகளின் அந்தப்புரம் வந்து முதன் முதல் எவர் இந்தச் சேதி கூறினாரோ அவர் ஆடை அணிகள் எல்லாம் வெகுமதியாகப் பெற்றார். ராணிகளின் மேனிகளெல்லாம் பிரேமையில் சிலிர்த்தன. மனது பிரேமையில் ஆழ்ந்து விட்டது. அவர்கள் மங்கள கலசங்களை அலங்காரம் செய்ய முற்பட்டனர். சுமித்ராதேவி இரத்தினங்களால் பலவிதமான அழகான மனத்திற்கினிய சதுர பட்டுகளைப் புனைந்தாள். ஆனந்தத்தில் மூழ்கிய ராமனின் தாயார் அந்தணர்களை அழைத்து தானங்கள் வழங்கினாள். அவர்கள் கிராம தேவதைகளையும் தெய்வங்களையும் நாகங்களையும் பூஜித்தார்கள். பிறகு செய்ய வேண்டியதற்குப் பண முடிப்புகள் செய்து கொண்டார்கள், வேண்டிக் கொண்டார்கள். எவ்விதம் ராமனுக்கு மேன்மை ஏற்படுமோ அவ்விதம் வரமளியுங்கள், இவ்வாறு வேண்டிக் கொண்டார்கள். இவர்கள் தாமறியாமல் இவ்வாறு வேண்டிக் கொண்டே இருந்தனர். அது ராமன் வனம் போனதன் மூலம் நிறைவேறிவிட்டது என்று கவி குறிப்பு காட்டுகிறார். குயில் போன்ற இனிய குரலுடைய சந்திரன் போல முகமுடைய மான்குட்டி போல கண்களுடைய பெண்கள் மங்கள கீதம் பாடினர். ராமனுடைய பட்டாபிஷேகம் கேள்விப்பட்டு ஆண்கள் பெண்கள் அனைவரும் உள்ளத்தில் மகிழ்ச்சி கொண்டனர். விதி தமக்கு அனுகூலமாகிவிட்டது என மங்கள அலங்காரங்கள் செய்தனர். அப்பொழுது அரசர் வசிஷ்டரை அழைத்தார். இந்த நேரத்திற்குரிய உபதேசங்களை செய்ய வேண்டும் என்று கூறி ராமனுடைய அரண்மனைக்கு அனுப்பினார். குருவின் வருகை கேட்டு ராமன் வாசற்படிக்கு வந்து குருவின் திருவடிகளை வணங்கினார்.
ஆர்வத்துடன் கையில் அர்க்கியம் அளித்து அவரை உள்ளே அழைத்துச் சென்றார் பிரபு. 16 விதமான உபசாரங்களுடன், அதாவது வரவேற்பு, கால்களை கழுவுதல், கைகளில் நீர் வார்த்தல், அருந்த நீர் கொடுப்பது, ஸ்நானம் செய்வித்தல், ஆடை அணிவித்தல், பூநூல் அணிவித்தல், சந்தனம் இடுதல், மலர் கொண்டு அர்ச்சித்தல், அகிர் புகை காட்டுதல், தீபம் காட்டுதல், உணவளிப்பது, தாம்பூலம் அளிப்பது, கற்பூர ஹாரதி, புஷ்பாஞ்சலி, நமஸ்காரம் இவ்வாறாக பூஜித்து பெருமைப்படுத்தினார். சீதையுடன் கூட திருவடி தீண்டி தாமரை கைகளை குவித்து ஸ்ரீராமன் பேசினார். உடையவர் சேவகன் வீட்டுக்கு வருவது மங்களத்திற்கு காரணம், அமங்கலங்களை விலக்கும். ஆயினும் ஐயா, உச்சிதமானால் அன்புடன் இந்த தாசனுக்கு ஏதாவது ஆணையிருந்தால் கூப்பிட்டு அனுப்பியிருக்கலாமே, அதுதானே முறை. பிரபுவான தாங்கள் தங்கள் மாண்பை விட்டு கொடுத்து இந்த கிருஹத்தில் அடியெடுத்து வைத்து பேரன்பு காட்டினீர்களே, இதனால் இவ்வீடு புனிதமாயிற்று. பெரியோரே, ஆணையிட்டால் நிறைவேற்றுவேன். உடையவருக்கு சேவை செய்வதுதான் சேவகனுக்கு லாபம். இவ்வாறாக பிரேமையில் ஊறிய ஸ்ரீராமனின் மொழிகள் கேட்டு வசிஷ்டர் ரகுவரனை கொண்டாடி கூறினார். ராமா, நீ ஏன் இப்படி பேச மாட்டாய்? நீ சூரிய வம்சத்திற்கே அலங்காரமல்லவா? ராமனுடைய குணங்கள், பண்பு, இயல்பு இவற்றை உன்னித்து முனிவர் மேனி பிரேமையினால் சிலிர்க்க கூறினார். ராமா, அரசர் தசரதர் உனக்கு பட்டாபிஷேகம் செய்து வைக்க ஏற்பாடு செய்கிறார். உனக்கு இளவரசு பட்டம் கட்ட விரும்புகிறார். ராமா, இன்று நீ உபவாசம், ஹோமம் முதலிய விரதங்கள் முறைப்படி செய்ய வேண்டும். அதனால் தெய்வம் நல்லபடியாக இந்த காரியத்தை நிறைவேற்றி கொடுக்கும். குரு இவ்விதம் அறிவுரை கூறிவிட்டு தசரதரிடம் சென்றார். ராமன் உள்ளத்தில் ஒரு விஷயத்தில் வருத்தமே உண்டாயிற்று. நாங்கள் சகோதரர் நால்வருமே ஒன்றாகவே சேர்ந்தே பிறந்தோம், உண்டோம், உறங்கினோம், இளமையில் விளையாடினோம், குதித்தோம், காது குத்தி கொண்டோம், பூணூல் போட்டு கொண்டோம், திருமணமும் ஒன்றாக செய்து கொண்டோம். எல்லா மங்களங்களுமே ஒன்றாகச் சேர்ந்தே நடந்தன. இந்த தூய வம்சத்தில் இது ஒன்றுதான் தகாத சமாச்சாரம். எல்லா தம்பிகளையும் விட்டுவிட்டு பட்டாபிஷேகம் மூத்தவன் ஒருவனுக்கே நடக்கும் என்பது.
இவ்வாறாக ராமர் நினைத்துக் கொண்டார். ராமனுடைய இந்த உண்மையான அன்பு நிறைந்த வருத்தம் பக்தர்களின் மனக் கோணல்களை நிமிர்த்திவிடும். அதே நேரத்தில் பிரேமையிலும் ஆனந்தத்திலும் மூழ்கிய லக்ஷ்மணன் வந்து சேர்ந்தார். ரகுகுலம் என்ற ஆம்பல் மலரை மலர்விக்கின்ற சந்திரன் ராமன் நல்ல வார்த்தை சொல்லி அவரை மகிழ்வித்தார்.